ஆவி கர்த்தருடைய பிள்ளைகளை எச்சரிப்பா இருக்க வேண்டும். அந்த காலுக்கு மேல காலை ஒருத்தன் போடுறான், ஒரு ஊழியக்காரன் கர்த்தருடைய சன்னிதானத்திலே காலுக்கு மேல காலை போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி நடைகள், உடை, பாவனைகள் எல்லாம் வித்தியாசப்படுதா? பெருமை ஆவி, பெருமை ஆவி, பொல்லாத சாத்தான் ஆவி, அதுதான் லூசிபரின் ஆவி. அவன் அதை கொண்டுதானே விழுந்தான். தன்னை விட தேவனை தேவனை விட தன்னை உயர்த்தணும் என்று நினைத்தான், கீழே தள்ளப்பட்டு போனான். அவன் இருதயத்தில தான் சிந்திச்சான். இன்றைக்கு அநேக பேர் என்ன செய்யறாங்கன்னா, வெளிப்பிரகாரமாவே அந்த தெனாவெட்டு தெனாவெட்டு திமிரு, ஆணவம் என்கிற பொல்லாத அசுத்தாவி இப்படிப்பட்ட கிரியைகளின் நாட்களில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய சன்னிதானத்தில் போகும்போது ஒரு பயபக்தி வேண்டும். தேவன் அங்கு அசைவாடி கொண்டிருக்கிறார். தேவன் அசைவாடுகிற இடத்தில் எப்படி உன்னால் கால் மேல் கால் போட்டு உட்கார முடியும்? ஆஹ் எப்படி உட்கார முடியும்? அப்பொழுது அந்த இடத்தில் தேவன் இருக்கிறார். அந்த பயபக்தி உனக்கு இல்ல இல்லையா? இல்ல இல்லையா? ஒரு காலுக்கு மேல ஒரு காலை போட்டு நீ உட்கார்றியா தேவ சமூகத்துல? இது ஒரு பெருமையின் அறிகுறி, ஒரு பெருமையின் ஆவி. இது அறிகுறி இல்லை, இது ஒரு பெருமை.